ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ இதனோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க ஆர்சி எல்லாமே கரண்டில் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஹச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் டிராக்டரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தி இருக்கிறதா சொல்லிருக்காங்க எண்பத்தி ஒரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க அவர் மீட்டரை தெளிவாக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க டயர் எல்லாம் இன்ஜின் கீர் கிரௌண்ட் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க எல்லா வியூ மாதிரி முழு வீடியோ

நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லையும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ஃபுரோடவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே கைஸ் தேங்க்ஸ் சுவர் வாட்சி